அடுத்து நம்ம பார்க்க போகிறது சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். மற்றும், அல்லது, ஆல், பிறகு, வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால் இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. நூல், மொழி, கோல், மீன், நீதி, எழுது, கண், வெளி, தமிழ், மாலை, விண். இது ரெண்டு ரெண்டு சொல்லாக சேர்த்து விண்மீன், மணிமாலை, நீதி நூல், விண்வெளி, தமிழ் மாலை, கண்மணி, எழுதுகோள், தமிழ்மொழி, தமிழ்நூல், நீதிமொழி, விண்மீன், நீதிமணி, மணிமொழி, மீன் கண், நீதிமாலை, தமிழ்வெளி. கண், மண், அழகு, விண்ணு, உண்டு இதெல்லாம் வச்சு கண் ப்ளஸ் அழகு கண்ணழகு, மண் ப்ளஸ் அழகு மண்ணழகு, விண் ப்ளஸ் அழகு விண்ணழகு, பண் ப்ளஸ் அழகு பன்னழகு, கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு, மண் ப்ளஸ் உண்டு மண்ணுண்டு, விண் ப்ளஸ் உண்டு விண்ணுண்டு, பண் ப்ளஸ் உண்டு பன்னுண்டு. தேன், விளக்கு, மலை, விண், மணி, விலங்கு, செய், மேகலை, வான், பொன், பூ, பூமணி, மணிமேகலை, தேன்மலை, பூமலை, வான்மலை, பொன்மலை, செய்விளக்கு, பொன்செய், செய்மணி, செய்தேன், வான் விளக்கு, பொன்மணி, பூந்தேன், பூத்தேன். அண்ணன் டேஷ் இருவரும் போட்டியில் கலந்து கொண்டனர். அண்ணன் மற்றும் தம்பி இருவரும் போட்டியில் கலந்து கொண்டனர். நீ நன்கு படிக்க வேண்டும். மற்றும் மட்டுமல்ல அல்லது இருப்பினும். நீ நன்கு படிக்க வேண்டும் மற்றும் நன்கு அல்லது நன்கு தொழில் கற்று நீ நன்கு படிக்க வேண்டும் அல்லது நன்கு தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்பத்தமிழ் எனும் பாடல் பாரதிதாசன் பாரதிதாசனால் இயற்றப்பட்டது. டேஸ் என்ன அனைவரும் வந்துவிட்டோம். அதனால் என்ன அனைவரும் பிறகு என்ன பிறகு என்ன அதனால்னு வரக்கூடாது. பிறகு என்ன அனைவரும் வந்துவிட்டோம். நான் புத்தகத்தை முதல் பக்கம் முதல் கடைசி பக்கம் வரை முழுவதும் படித்தேன். தேர்வில் அது முக்கியம், இது முக்கியம். டேஷ் என்பதை உணர்ந்து படிக்க வேண்டும். அதுவுமல்ல, இதுவுமல்ல, இருப்பினும், இதனால், இதுவும் அல்ல. தேர்வில் அது முக்கியம், இது முக்கியம், இதுவும் அல்ல என்பதை உணர்ந்து படிக்க வேண்டும். அவர் முயன்றார், இருப்பினும் வெற்றி பெறவில்லை. தெரு விளக்குகள் அணைக்கப்பட்டு விட்டன, எனினும் நில ஒளி இருந்தது. ஒரு விஷயத்தை பற்றி கவனமாக சிந்திக்க வேண்டும். டேஷ் நீங்கள் அதை பற்றி ஒரு முடிவெடுக்க வேண்டும். இதனால்.